குறிப்பாக நம்முடைய அதிராம்பட்டினம் காதர் மொய்தீனுடைய கல்லூரியினுடைய மேல்நிலைப்பள்ளி மைதானம், அப்பொழுது நாங்கள் எல்லாம் படிக்கும் பொழுது விளையாட்டு பீரியடு என்று ஒரு பீரியடு ஒதுக்கப்பட்டு மாணவர்கள் எல்லாம் விளையாடுவது சகஜம். ஆனால் அரசு கூட அந்த விளையாட்டு பீரியடை எடுத்துவிட்ட சூழ்நிலை தான் இருக்கின்றது. இன்றைக்கு இருக்கின்ற மாணவர்கள் ஒரு வீட்டில் ஒரு ரூமில் அடைக்கப்படுகின்ற அளவில் ஓடி விளையாடுவதற்கு கூட சரியான வீட்டில் கூட இடமில்லாத ஒரு சூழ்நிலை. அது எதிர்காலத்தில் அவர்களுடைய வளர்ச்சியை, அவருடைய உடலினுடைய வலிமையை மிக சரியாக கூட உடனடியாக அவர் நீ காலையில் உடனடியாக நட என்று சொல்கிறார். அதற்கு காரணம், நாம் சின்ன பிள்ளையிலிருந்து இப்பொழுது விளையாடுவதோ ஓடுவதோ அல்லது நம்ம வீட்டு குழந்தைகள் கூட வெளியில் ரோட்டில் ஓடினாலோ அல்லது அவர்கள் விளையாண்டாலும் கூட அதை நாம் விளையாட விடாத அளவிற்கு நாம் அவர்களை வளர்க்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது அவர்களுடைய எதிர்காலத்திற்கு நல்ல ஒரு முன்மாதிரியாக அமையாது. எனவே இது போன்ற நம்முடைய எதிர்கால சமுதாயத்திற்கு ஒரு நான் இந்த நேரத்தை கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு தமிழக அரசு கூட இதை தான் வலியுறுத்துகின்ற அளவிற்கு நம்முடைய தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் அவர்களை இன்றைக்கு ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அதற்கு காரணம், இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்களை எல்லாம் விளையாட்டுத்துறையில் ஈடுபடுத்த வேண்டும், அதன் வாயிலாகவும் தமிழகம் முன்னேற வேண்டும் என்று நம்முடைய தமிழக முதல்வர் கருதுகின்ற காரணத்தினால்தான் அவரை இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக ஆக்கியிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.